Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி அருமையான சூப்பரான டேஸ்டியான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Welcome to Kohi Healthy Feast. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் கடுகு உளுந்த பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் இன்றைக்கி இருபத்தஞ்சி பல்லு பூண்டை வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது கூட இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி விட்ருக்கேன். அது கூட உப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை லெமன் சைஸ் புளியை வச்சு கரைச்சி உப்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாவது இது கொதிக்கணும். அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்ததும் நம்ம வந்து ஒரு லிட் போட்டு மூடி அப்படியே சிம்லேயே வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை ஒரு லிட் போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து இது அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம வந்து முட்டையை ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து எவ்வளோ முட்டை வேணுமோ அது வந்து ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஒரே இடத்துல ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது வெந்து ஒரே இடத்துல அப்படியே நிற்கும். எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு முட்டை உடச்சி ஊற்றுறேன். ஒரே இடத்துலையே ஊற்றிடணும், அங்கங்கே ஊற்றிடக்கூடாது. எதையும் ஊற்றின உடனே நம்ம கலக்கி விட்டுறக்கூடாது, அப்படியே வச்சுருங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். வேணும்னா கொஞ்சம் லிட் போட்டு மூடி கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது குழம்பு. பாருங்கள், முட்டை எங்கேயும் பிரியாமல் ஒரே இடத்துல அப்படியே நிற்கிது. அந்த ஜூஸும் உள்ளே இறங்கி நல்லா இருக்கும் முட்டை குழம்பு. முட்டையும் பிரியாது, சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.